Welcome to my channel. இன்றைக்கி பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் புல்லுக்கு இடையில காணாங்கோழி முட்டையிட்டிருக்குது. இப்போ தான் நான் காணாங்கோழி ஓடி போயிடுச்சு. அது வந்து ஆளை பார்த்ததுமே அந்த ஓடி போயிடுது. பாருங்கள், 5 முட்டை இட்டிருக்குது. இன்னும் முட்டை இடுன்னு நினைக்கிறேன். இந்த முட்டை வந்து இதுவும் வயலுக்குள்ளார தான் விட்டுருக்குது. இதுவும் கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் இடத்துல தான் விட்டுருக்குது. ஆனால் கொஞ்சம் கவர் பண்ணி அந்த புல்லுக்கு இடையில இருக்குது. அதனால் உடனே பார்க்க முடியாது. கொஞ்சம் தேடி பார்த்தா தான் அந்த முட்டை தெரியும். ஆனால் பளிச்சுன்னு தெரியுது தான். இந்த காணாங்கோழியெல்லாம் வந்து காட்டில் நிறைய இருக்குது. வந்து முட்டை இந்த வயலில் தான் முட்டையிடுறாங்க. முட்டையிட்டது தென்னை மரத்துக்கு அடியில், தென்னை மரத்து அந்த ஓலையெல்லாம் கொட்டி கிடக்கிற இடத்துல, இல்லை தேங்காய் மட்டை கிடக்கிற இடத்துல, அப்புறம் நல்ல புல் அடர்ந்து இருக்கிற இடத்துல, இல்லை சருகுகள் இருக்கிற இடத்துல, இந்த மாதிரி இடத்துல முட்டையிட்டு அப்படியே அது காலால் சீச்சு விட்டுட்டு போயிடுது, மூடிட்டு போயிடுது. கரெக்டாக அந்த இடத்த நான் மெமரியில் வச்சுட்டு வந்து பார்த்து அது அடக்காக்கும் போல் இருக்குது. பகல்ல எல்லாம் அடகாக்கிறதா காணோம், நைட்லேயே தான் அடகாக்குதோ என்னமோ தெரியல. இதுவும் தரையில் தான் விட்டுருக்குது. தரையும் சூடாக தான் இருக்குது. இது எப்படி 21 நாளில் குஞ்சு பொரிஞ்சு வருமோ என்னமோன்னு தெரியல. இப்போ தான் எங்கள் தோட்டத்தில் ஒரு பறவை முட்டையிட்டு குஞ்சோடு போச்சு. அடுத்து இந்த இன்றைக்கி இது கண்டுபிடிச்சிருக்கோம். நியூ இயர், அது தமிழ் புத்தாண்டு. இன்றைக்கி காலையில் என் ஹஸ்பண்ட் வந்து வயலுக்கு வரப்போ இதை பார்த்துட்டு என்கிட்ட காட்டினார். பாருங்கள், 5 முட்டை இட்டிருக்குது. இன்னும் முட்டை இடுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அது 3 to 3க்கு மேலே தான் அதிகமாக விடும்னு சொல்கிறாங்க. நம்ம கோழி சைஸில் தான் கோழி மாதிரி தான் இருக்கும். பட் வந்து அது நல்லா நாட்டுக்கோழி மாதிரி சின்னதாக சிக்குன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளை கண்டா ஓடி போயிடும். நம்ம இல்லாதப்போ காட்டில் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்ருக்கோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஈஸியாக பூனை நாயெல்லாம் எடுத்து சாப்பிட்றக்கூடிய முட்டை தான். ஏன்னா காட்டுக்குள்ளார எல்லாமே வருதாங்க. எங்கள் காட்டில் வந்து மயில் முட்டையிட்டிருக்குது, பேரட்டும் தான் பச்சை கிளி முட்டையிட்டிருக்குது. இப்போ இந்த காணாங்கோழியும் முட்டையிட்டிருக்குது. அடுத்து முன்னே வந்து ரெட் what லேப்பிங் பேர்னு ஒரு பறவை முட்டையிட்டு இப்போ தான் அது போன வாரம் தான் குஞ்சு பொரித்து கூட்டிகிட்டு போச்சு. இப்போ இது முட்டையிட்டிருக்குது. இதை பாதுகாக்கிறது எங்கள் பொறுப்பு. ஏன்னா எங்கள் வயலில் இருக்கிறப்ப நாங்கள் தான் அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இது எப்படி செய்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம அதை கவர் பண்ணாலும் கோழிக்கு தெரியாத போயிடும். கவர் பண்ணாமல் விட்டால் ஏதோ சாப்பிட்டுட்டு போயிடும். எப்படியோ தெரில. இயற்கை எப்படி வேணாலும் மாறலாம். Thank you.